இன்றைக்கி பனம்பழம் தாங்க சுட்டு சாப்பிட போகிறேன். இந்த பனம்பழம் வந்து நிறைய இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து அஜீரணத்துக்கெலாம் நல்லது. அப்புறம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது. அதுவும் இல்லாமல் இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சின்ன வயசுலேருந்து பனம்பழம் அப்படின்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நொங்கு, பனம்பழம் எல்லாமே. இந்த பனம்பழம் எந்த சீசனில் கிடைக்கும்னா இப்போ இந்த டைம்களில் தான் மரத்துலேருந்து விழுக ஆரம்பிக்கும். நொங்கு வந்து பொறிக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அது வந்து நல்லா பழுத்து பனம்பழமாயிரும். இது வந்து தீயில போட்டு சுட்டால் சூப்பராக இருக்கும். நான் வந்து மழை பெஞ்சதுனால சருகெல்லாம் நனைஞ்சு போச்சு. அதனால கேஸ் ஸ்டவ்லேயே வச்சு சுட்டுட்டோங்க. இனி இதை பிச்சு சாப்பிட வேண்டியதுதான். நைன்டிஸ் கிட்ஸ்லாம் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான்லாம் இந்த பனம்பழத்தை சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த இதை ஃபுல்லாக அந்த கொட்டையில் இருக்க முடியாட்டிருக்கும் அதை ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு அதில் பொம்மை செஞ்சு விளையாடுவேன். ஜடையெல்லாம் பின்னி விளையாடுவேன். அதில் வந்து திஷ்டி பொம்மையாட்டெல்லாம் வீட்டு முன்னாடி கட்டி விட்டு விளையாண்டுருப்பேன். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பனம்பழம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள்.